Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸோடு தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கிரைண்டர் வந்து வச்சுருப்போம், வெட் கிரைண்டர். அந்த கிரைண்டர் வந்து எப்படியும் ஒரு மூணு வருஷம் ஆயிடுச்சுனாவே உள்ளே வழவழப்பாக ஆகிடும். அந்த மாதிரி தான் என்னுடைய கிரைண்டரும் உள்ளே வந்து வழவழப்பாக ஆயிடுச்சு. மாவே சரியாகவே அரைக்கவே மாட்டேங்குது. எந்த மாதிரி ஊற வச்சு அரைச்சாலுமே உள்ளே இருக்கிற அந்த அரிசி அரிசியாக நின்று போகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே இருக்கிற நிறைய பார்ட்ஸ் வந்து நான் மாற்றி மாற்றி பார்த்தாச்சு. எந்த விஷயத்துக்குமே இது வந்து சரிப்படலை. நான் கிரைண்டரையே சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போடலான்னு போனேன். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கிட்ட தான் கிரைண்டர் எல்லாமே நல்லாயிருக்கு. அல்ட்ரா கிரைண்டர் இது வாங்கி எனக்கு கை க கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் உள்ளே இருக்கிற கல் எல்லாமே வந்து வழவழப்பாக மாறி போச்சு. எந்த மாதிரி அரைச்சாலுமே அது உள்ளே இருக்கிற அந்த வழவழப்பு தன்மைனால இது சரியாகவே அரைப்பட மாட்டேங்குது. நானும் கிரைண்டர் சேஞ்ச் பண்ணிடலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு விஷயம் கவனத்தில் வச்சுக்கிட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பத்தாயிரம் செலவு பண்ணுறதோட இதை வந்து ரிப்பேர் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி யோசித்தேன். உள்ளே இருக்கிற நிறைய பார்ட்ஸை வந்து நான் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ என்ன தான் சேஞ்ச் பண்ணாலுமே உள்ளே நம்ம அரைப்படுறது அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபாஸ்ட்டு வந்து கம்மியே ஆகலை, ஃபாஸ்ட் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. இந்த மாதிரி கிரைண்டருக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வந்து சூப்பரான சொல்யூஷன் என் கண் எதிரே வந்து இந்த சொல்யூஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் பட்ட கஷ்டம் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க இந்த மாதிரி கிரைண்டரை வச்சுக்கிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோவில் தான் காட்ட போகிறேன். நான் வந்து இந்த கிரைண்டரில் அரைச்ச வீடியோவை போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கிற அந்த மாவு சரியாகவே மெசிய மாட்டேங்குது. இதே மாதிரி தான் நான் வந்து தோசை இட்லியெல்லாம் சுட்டுட்டு இருந்தேன். ஆனால் தோசை இட்லியெல்லாம் நல்லா தான் வருது. தோசை போடும்போது மட்டும் கொஞ்சம் கொரு கொருன்னு வந்து வர மாதிரி இருக்குது. உளுந்த மாவு அரைச்சாலுமே உளுந்து வந்து உள்ளே கொஞ்சம் அங்கங்கே தங்கி போகுது. எவ்வளோ நேரம் நின்று நம்ம கையால் தள்ளி தள்ளி விட்டாலுமே இந்த பிரச்சனை ரெகுலராக போயிட்டு தான் இருந்துச்சு. இதுக்குண்டான சொல்யூஷன் வந்து சூப்பராக நான் வந்து எடுத்துட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், என்னுடைய கிரைண்டரில் இந்த மாதிரி வழவழன்னு ஆகிட்டு இருந்தது. ஸோ எல்லாமே மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய வைக்காமல் நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற கல் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க, ஈரம் இல்லாமல் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு உளி இருந்துச்சு அப்படின்னா போதும். ஒரு சுத்தியும் ஒளி உரு உளியும் இருந்துச்சுன்னா போதும். உள்ளே வந்து நம்ம சூப்பராக இந்த மாதிரி டாட்ஸ் டாட்ஸாக போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கிரைண்டர் வந்து சூப்பராக சுற்ற ஆரம்பிச்சிடும். எனக்கு வந்து அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல்ஸ் மாதிரி போட்டு விட்டேன். லைட்டாக தான் போட்டு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து அரைச்சி பார்த்த பிறகு ரொம்ப சூப்பராக வந்து அரைச்சிச்சு. ட்ரை அரிசி தான் போட்டேன். அந்த ட்ரை அரிசியே வந்து நல்லா அரி அரைச்சி கொடுத்துருச்சு. அதே மாதிரி இந்த கிரைண்டரில் இருக்கிற கல்லுக்கும் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி போட்டு விடுங்க. இது வந்து நல்லா ஷார்ப்பான உளி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாக விழும். அது மாதிரி கல்லை வந்து உடைக்காத மாதிரி நம்ம போடணும். அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கிரைண்டர் வந்து பழைய கிரைண்டர் இருந்தாலுமே இப்போ வந்து புதுசாக வாங்குகிற மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அடித்து முடிச்சாச்சு. நான் வந்து வெளியே கொடுத்து அடைக்கலை, நான் வீட்டிலே தான் அடித்தேன். நானே வந்து பண்ணதுனால நான் ஸ்லோவாக பண்ணேன். அதுவே வெளியே கொடுத்து பண்ணோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆச்சு இது வந்து உளி அடிக்கிறதுக்கு. இது வந்து ட்ரை ட்ரையாக வந்து அரிசி தான் போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அரிசி, கொஞ்சமாக அரிசி போட்டுட்டு இது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சோம் அப்படின்னா கிரைண்டர் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக அரைக்குது. அதுவும் இல்லாமல் உள்ளே இருக்கிற பொருள் வந்து நல்லா நைஸாக ஈவனாக அரைச்சி குடிக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ நைஸாக அரைச்சி கொடுக்குது. ஒரே ஈவனாக அரைச்சிடுச்சு. கடைசியாக நான் எடுத்து பார்க்கும்போது நார்மலாக அரைச்ச மாதிரியே இல்லை, இப்போ வந்து நல்லா அரை அரைப்படுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.